Friends, RMSS vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய சாப்டர் வந்து சிக்கன் வந்து நம்ம எடுத்தால் ரொம்ப அந்த கவுல், சிக்கன் கவுல் இல்லாமல் இருக்கிறது தான் ஒரு சின்ன டிப்ஸு. இது வந்து சிக்கன் நம்ம 1 கிலோ வாங்கியிருக்கேன். 1 கிலோ வந்து நல்லா ஒரு 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு, 4வது தடவை நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நீட்டாக எடுத்து வச்சுக்கிறணும். மஞ்சத்தூள் வந்து லாஸ்ட்டாக போட்டு கழுவணும். கழுவிட்டு நம்மளுக்கு நல்லா இறுக்கமாக புழிஞ்சிட்டு இதை என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பாருங்கள். மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, உப்பு அரை ஸ்பூனு, இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனுக்கு மேலே போட்டுக்கலாம். தயிர் ஒரு ஸ்பூனு.
தேவையான அளவு கடலெண்ணெய் ஊற்றிட்டு சோம்புக்கு அப்புறம் அந்த பிரியாணி இலை, பூவு, பட்டை, இந்த வாசனை பொருட்கள் ஃபுல்லாக போடணும். போட்டுட்டு நல்லா இது பண்ணவும் ஆனியனு, கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கி விடணும். வதங்குறதுக்கு லைட்டாக சால்ட்டு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கி நல்லா வதக்குறதுல நம்மளுக்கு வந்து டேஸ்ட் இருக்கும் எப்பயுமே. இப்போ பிரியாணிக்கு எப்படி நல்லா வதக்கி போடுவோம், அதே மாதிரி தான் இதுவும் நல்லா வதக்கிடணும். அப்புறம் நம்மளுக்கு ஒரு 3 வெங்காயம், 3 தக்காளி ஈவனாக எடுத்துக்கோங்க. இல்லாட்டி 2 வெங்காயம் 3 தக்காளி எடுத்துகிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுறணும். ஏன்னா ஏற்கனவே 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுனால தான் நம்மளுக்கு இந்த கிரேவி வந்து சாதத்தில் போட்டு பார்த்தா பிரியாணி அப்படியே ஒரு டேஸ்ட் இருக்கும் ஒயிட் ரைஸில். இஞ்சி பூண்டு முதல்ல நான் ஊற வைக்கும் போது இஞ்சி பூண்டு 1.5 ஸ்பூன் 1 ஸ்பூன் போடுவேன். இப்போ வந்து மறுபடியும் 1 ஸ்பூன் போடுவேன். நல்லா பச்சை வாடை போகிற மாதிரி நல்லா வதக்கிடணும். இது இஞ்சி பூண்டும் இந்த மஞ்சத்தூளும் எதுக்கு சேர்க்குறேன்னா, சிக்கனில் இருக்கிற அதில் இருக்க அந்த கவுள் வந்து அப்படியே நல்லா எடுத்துரும். மஞ்சத்தூளும் நம்ம வந்து சேர்க்குறனால, இஞ்சி பூண்டு அதிகமாக சேர்க்குறனால. இப்போ வந்து 3 தக்காளியும் 2 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதை கொட்டிடுவேன். ஏற்கனவே ஒரு வெங்காயம் மட்டும் தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். அது வதங்கின பிறகு அந்த தக்காளி 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் இல்லாட்டி 2 எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா கரகரன்னு மிஷினில் அடிச்சிடணும். இதில் தேங்காய் வந்து ஆட் பண்ண மாட்டேன்.
ஏய், இதை தூக்கி உள்ளுக்குள்ளே போடுமா.
அடித்து வதக்கிட்டு பட்ரு இல்லாட்டி நெய், இது ரெண்டுமே இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸ்கிப் பண்ணாலுமே நல்லா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். புதினா கூட இதில் சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. கொத்தமல்லி அதிகமாக சேர்க்காம இப்போ பட்ரு போட்டுட்டு அந்த விழுதுகளை வந்து தக்காளி வெங்காயம் அரைச்சிருக்கோம் பார்த்திங்களா, அதை நல்லா வதக்கி விட்றணும். வதக்கிட்டு அந்த எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம பொடி வந்து 4 பொடியும் தயிர் லெமன் எல்லாம் போட்டு பிரட்டி வச்சுருக்கோம்ல, ஒரு 2 ஹவர்ஸ் இல்லாட்டி 1 ஹவர்ஸ் வந்து ஃப்ரீசரில் வச்சு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னிக்கு எடுத்து வச்சிடணும். கூலிங் போன பிறகு நல்லா வந்து உள்ளுக்குள்ளே உப்பு எல்லாமே வந்து காரம், அந்த சிக்கனோட கவுள் எல்லாமே போயிருக்கும். சிக்கனை கொட்டிட்டு நல்லா பரட்டி நல்லா விடணும். மூடி வச்சிடணும். மூடி வச்சோன்னா அந்த எண்ணெய் பார்த்திங்களா, அந்த பிரிஞ்சு அப்படியே வரும். பிரிஞ்சு வரும்போது நல்லா பெரட்டி பெரட்டி விடணும். இதுக்கு வந்து தேங்காய் ஆட் பண்ணிடுறாங்க. உப்புமே வந்து மிதமாக கொஞ்சமாக சேர்க்கணும். ஏன்னா இது வந்து நம்ம கிரேவி மாதிரி அப்படியே பெரட்டி சாப்பிட்ற மாதிரி, இல்லாட்டி தேங்காய் சாதத்துக்கு, சாம்பாருக்குமே வந்து கிரேவி நல்லாயிருக்கும். தொட்டுக்கிறதுக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, எல்லாத்துக்குமே, ரொட்டிக்கு, எல்லாத்துக்குமே வந்து சைடிஷ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடைசியாக நீங்கள் இறக்க போகும்போது மல்லித்தழை நல்லா ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா பொடுசாக நறுக்கி மேலே தூவி விட்டு எடுத்துருங்க. என் பிள்ளைங்க வந்து ரொம்ப நாளாச்சு அம்மா சப்பாத்தியும் சிக்கன் 65 சிக்கன் கிரேவின்னு கேட்டாங்க.
இன்னும் இந்த
நம்ம வந்து வாழ்கிறதே பிள்ளைகளுக்காண்டி தானே.
அந்த பிளேட்டில் வச்சு
உடனே ஆட்டுன்னு எடுத்து இதை ப்ரிப்பேர் பண்ணி அவங்க வர்றதுக்குள்ளேயும் சப்பாத்தி, சிக்கன் 65, சிக்கன் கிரேவி வச்சு அவ்வளவு மேட்சாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அது அள்ளிக்கிட்டு போவோம்.
நீங்களும் இந்த முறைப்படி மெஷர்மெண்ட்டை கரெக்டாக செஞ்சு சப்பாத்திக்கோ சாதத்துக்கோ பிரியாணிக்கோ எல்லாத்துக்குமே வந்து இதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பிரியாணி வாடை அப்படியே இருக்கும் அந்த ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்டோம்னா. அப்போ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.